இப்போ கம்பெனியில் மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து 3 பார்ட்டாக பிரிப்பாங்க. 5 கிலோவுக்கு மேலே ஒன்று, 10 கிலோவுக்கு மேலே, அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 கிலோவுக்கு குறவாக உள்ளது. 3 விதமாக பிரித்து தான் இதை பார்சல் பண்ணுவாங்க. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே 5 கிலோவிலேருந்து 10 கிலோக்குள்ளே. 10 கிலோ இருந்தாலும் இதில் தான் வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் வேறு பாக்ஸு.
ரெண்டு தான் வரும். ரெண்டு போடுவா அம்மா, ரெண்டு.
இப்போ அதெல்லாம் 2 கிலோவுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ்.
3 கிலோ தனி, அது 2 கிலோ தனி.
இன்னைக்கு இதோட விலை 871 ரூபா.
3 கிலோ.
ஊத்து ஊத்து ஊத்து.
கம்மி தான், 2800.
2800. சூரிய வெளிச்சத்தில் எடை தெரிய மாட்டுது. 2.5, 5, 3, 3.5.
அவன் என்ன பண்றான்? இந்த பாத்திரம் கொஞ்சம் ஓடிடுவாங்க. அவங்க மீன் போட்டாலும் கொஞ்சம் ஸ்பீடாக ஐட்டம்.
4,850 இருந்தாலும் தனி தான் ஃப்ரெண்ட்ஸ். அது 5 கிலோ மீனில் சேர்க்க மாட்டாங்க, தனியாக போட்டாச்சு. 2,750. இதே ஒன்று இருக்கு. 3 அப். அப்புறம் இது கிளுசை, கன்னி ஐலன்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள சூறை, திருக்க. இந்த மீனோட பேர் செத்தக்குட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ 200 ரூபா. முன்னாடிலாம் இதோட ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இப்போ இதுக்கு டிமாண்ட் அதிகமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எத்தனை கிலோ இருக்குது? 57.
அதே செத்தக்கண்டை சின்ன சைஸ் 160 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சின்னது, இது கொஞ்சம் பெருசு.